விஜயன் அழகுபாண்டி அவரது லாரி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அண்ணே ஆம்புலன்ஸுக்கு போறதுக்கு வழி விடுங்கண்ணே. அந்த முன்னாடி ஏதாவது வேன் நிக்குதா? வேணும் பைக் ஏதோ நிக்குதா? அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கண்ணே. ஆம்புலன்ஸுக்கு இடைஞ்சலா நிக்கிறா, அந்த பைக் வேன்ல எடுத்துருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சாக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? ஏ கோயில்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை கடைசி 4 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? அண்ணே பின்னாடி இருந்து பேசாதீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
அப்ப அந்த ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்ப. அப்ப அந்த ஆம்புலன்ஸ் முன்னாடி நிக்கிற வண்டி கொஞ்சம் ஓரமா ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்ப.
எப்பா கமிட்டி அங்க கொஞ்சம் போங்கப்பா. கமிட்டி அங்க கொஞ்சம் போங்க. ஆம்புலன்ஸுக்கு இடத்துல நிக்கிறா பைக்கு, அந்த பைக் அங்கிட்டு எடுத்து விடுங்க. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு. தம்பி அங்க வாடி வாசல் நிக்கிறது யாரு? ஐயா இந்த வெள்ளச்சட்டா. அண்ணே வாடி வாசல் நிக்கிற வெள்ளச்சட்டை யாரு? அப்ப அந்த வாடி வாசல் நிக்கிற வெள்ளச்சட்டை யாரு? கொஞ்சம் அமைதியா இருக்குப்ப. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி காயப்பட்டத்தை உள்ள இறக்கணும். காயப்பட்டா வெளியில உள்ள ஒரு ஆள் இறங்கிக்கலாம். காயப்பட்டு வெளியில போயிட்டா ஒரு ஆள் இறங்கில. தயவு செய்து மத்த ஆளு அமைதியா இருங்க. tamilnadu வடமாடு நல சங்க விதிகளுக்கு உட்பட்டு காயப்பட்டா ஒரு ஆள் வெளியில இறங்கிக்கலாம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மிக சிறப்பான முறையிலே முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டிச் சென்று கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையுள்ள ஏ கோயில்பட்டியைச் சேர்ந்த விஜயன் அழகுபாண்டி அவரது லாரி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றெடுக்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சாக்கோட்டையை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? நட்பு விரும்பு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இனி பேசாம இருங்கண்ணே. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள ஏ கோயில்பட்டியை சேர்ந்த விஜயன் அழகுபாண்டி அவரது லாரி காளையா? சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மேலூர் ஒன்றியமா சாக்கோட்டை ஒன்றியமா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்து தம்பி உட்காருங்க. பல்வேறு வடநாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்றார். மதுரை மாவட்டம் கோயில்பட்டியை சேர்ந்த விஜயன் அழகுபாண்டி அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து வலிமையான கட்டமைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இளஞ்சிய மங்கலத்தின் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர்கள் நட்பு மன்றத்தின் சார்பாக ஒன்றிணைந்து சிறப்பான முறையில் இந்த வடமஞ்சூருடைய நிகழ்ச்சியை ஏற்படுத்திய மண்ணின் மைந்தன் மாவட்ட செயலாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா கானாருணா சாயல்ராம் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு போட்டிக்கு ஏற்படுத்திய அனைத்து உள்ளங்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? ஓகே, வாங்க வாங்க. Okay, time start. சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தூக்கத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஊரிக்கோட்டை காளீஸ்வரர் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி புகழை படைத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஓரி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, சென்னகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். போட்டின்னா இதுலையா போட்டி எங்க பாத்துருவான்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய கோட்டையூரை சேர்ந்த முரண்டை வீரர்கள் வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் கோட்டையூரை சேர்ந்த முரண்டை வீரர்கள் வீரர்கள் தங்களுடைய மருத்துவ பரிசோதனை கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அஞ்சுகோட்டையை சேர்ந்த ரூபன் நாகா காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பாகலூர் ஊராட்சி இளஞ்சிய மங்கலத்தில் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக தமிழ் வருட பிறப்பு சித்திரை 1 அன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு போட்டியிலே 9வது சுற்றில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஓரிக்கோட்டை காளீஸ்வரன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடிச்சே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி புகழை படைத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் கோயில் ரோசாப்பு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். jallikattu மீட்டெடுத்து கொடுத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பாகலூர் ஊராட்சி இளஞ்சிய மங்கலத்தில் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கோட்டையூர் முரண்டு வீரன் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு வருகின்றோம். அந்த இதனை தொடர்ந்து 10வது சுற்று நிகழ்ச்சியாக கோட்டையூர் முரண்டு வீரன் குழு வீரர்கள் உங்களுக்கான மருத்துவ வந்திருக்கின்ற அஞ்சு கோட்டை நாககாலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு விളിக்கின்றோம். அஞ்சு கோட்டை நாககாலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு விളിக்கின்றோம். ஓகே, உற்சாகப்படுத்துகிறார்கள். நேர்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, மாணவர்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அது வீரர்கள் வெற்றிங்க, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றிங்க. தற்போது நடைபெற்ற சுற்றில் மதுரை மாவட்டம் சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பாகலூர் ஊராட்சி இளஞ்சிய மங்கலத்தில் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு போட்டியிலே 10வது சுற்றில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் அவர்களது நாகா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் முரண்டை வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா உள்ளூர் மாடு பக்கத்துல உள்ள மாடு ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அச்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனிப்புகழை படைத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் அவர்களது நாகா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் முரண்டை வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாங்குடி மங்களக்குடி ரவிகர் ஸ்டார்ஸ் ராகவி ஸ்டோர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மங்களக்குடி ராகவி ஸ்டோர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. விழாக்குழு வழங்கக்கூடிய 7001 பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவான் ஓட்டினா இதுலையா ஓட்டி காலையும் சூப்பர், வீரர்கள் சூப்பர். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் அவர்களது நாகா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனிப்புகழை படைத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் முரண்டை வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? ஜோரகத்தில் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மங்களக்குடி ரவிகா ஸ்டோர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு, 1001 சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்கக்கூடிய 7001 சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு, சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? ஓட்டினா இதுலையா? ஓட்டி எங்க பாத்துருவான்? தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. என் வாழை எவ்வளவு வேணாலும் சமட்டிக்க, பின்னாடி வந்தா உதவி, முன்னாடி வந்தா குத்துவேன். என்னை மட்டும் புடிச்சு பாருன்னு சொல்லுதியா? ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் அவர்களது நாகாக்காலை. இது எங்க பாத்துருவான்? காலையும் சூப்பர், வீரர்கள் சூப்பர். தற்சமயத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி புகழை படைத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் அவர்களது நாகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி புகழை படைத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் முரண்டை வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு அப்ப அந்த கருப்பு வெட்டியார் உட்காருங்க. அப்ப அந்த கருப்பு வெட்டியார் உட்காருங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஓட்டி என்ன இல்லையா? ஓட்டி எங்க பாத்துருவான்? காளையா காளையர்களா? அப்ப முன்னாடி நெத்தியில் அடிக்க கூடாது.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? எங்க பார்த்துருவோம்? போட்டின்னா இது இல்லையா? போட்டி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டையூருக்கு பெருமை சேர்த்திடவா, அஞ்சு கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? ஓட்டினா இது இல்லையா? ஓட்டி எங்க பார்த்துருவான்? நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் வாகனூர் ஊராட்சி இளஞ்சிய மங்கலத்தில் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை ஒன்றென்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு போட்டியிலே அடுத்த சுற்றில் களமாடக்கூடிய வீரர்கள் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் அவர்களது நாளா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக என் மங்கலம் அஜித் பிரதர்ஸ் பிள்ளையனர்கள் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலை அடக்குவதற்காக கீரைப்பட்டி நத்தகாளியம்மன் குழுவினர்கள் தங்களுக்கான மருத்துவ வசதிகளை கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு இருக்கின்றோம். வீரர்கள் சோதனை போன்றிருக்கின்றது. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. விழாக்குழு வழங்கக்கூடிய 7001 பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்துருவான்? ஓட்டினா இதுலையா? ஓட்டி வீரர்கள் சோறு போல் இருக்கின்றது. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவானது tamilnadu வடமாடு நல சங்கத்தினுடைய அப்ப வாழ வெட்டி, அப்ப வெட்டி இருக்கக்கூடாது, வாழ வெட்டி இருக்கக்கூடாது சொல்லிக்கிட்டு இருக்கிற வெற்றிய வாழ எவ்வளவு வேணாலும் அசைக்கலாம், வெட்டி இருக்கக்கூடாது, உட்கார்ந்தாலும் இருக்கக்கூடாது. நல சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு விளையாடணும். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்ப ரெண்டு பேரும் வாழ பிடிக்காதீங்க, ரெண்டு பேரும் தம்பி தம்பி
சொல்ல கேட்கலையா?
ஒரு ஆள் வாழ விட்டுதான் ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி. ஒரு ஆள் வாழ விட்டுதான் ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் வாழ இருக்கும்போது வாழ பிடிக்க கூடாது, வாழ வெட்டி இருக்கக்கூடாது, உட்கார்ந்து அசைக்க கூடாது. எவ்வளவு வேணாலும் அசைக்கலாம்.
விதிமுறை சொல்றத மைக்ல கேட்டுக்கிறீங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்தில் ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் அவர்களது நாகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் பிடிச்சு வச்சிருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். அப்போ வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆள் நிற்கிறான். அப்ப சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்ட 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்ட 10 நிமிடங்கள் நிறைவடைந்தது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். வீரர்களே தயாராக இருக்கார்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, காளையா காளையர்களா, காளையாக. அப்படி வீரர்கள் வெற்றி பெற்றன. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிவகங்கை மாவட்டம் கோட்டையில் முரண்ட வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்படியே அப்படியே வீரர்கள் மட்டும் வந்திருக்கீங்க. வீரர்கள் அப்படி பேர் விழா கமிட்டிகள் பரிசு வாங்கிட்டு போயிருங்க. சிறப்பாக விளையாடி வெற்றி வாங்கி நடுவிட்டாலும் சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சு கோட்டை ரூபன் நாகா காலை உரிமையாளருக்கு விழா கமிட்டி சார்பில் நன்றிகளை பாராட்டுகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய மதுரை மாவட்டம் சிடிஎன் சுப்பிரமணியன் அவர்கள் காலை. அந்த காலை எடுப்பதற்கு பள்ளத்தூர் சேர்ந்த செல்வ விநாயகர் குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் கோயில் காலை என் மங்கலத்தைச் சேர்ந்த அஜித் பிரதர் அவர்கள் காலை மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் எண்மங்கலத்தை சேர்ந்த அஜித் பிரதர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ராமநாதபுரம் மாவட்டம் இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சித்திரை வருடப்பிறப்பு முதல் முன்னிட்டு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வழிபாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரந்தலைச் சேர்ந்த கோவில் காலை, எண்மங்கலத்தைச் சேர்ந்த அஜித் பிரதர் அவரது காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை வென்று வைக்கிறோம் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பேட்டையை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எண்மங்கலத்தை சேர்ந்த கோயில் காளைக்கு சிறப்பு பரிசாக வேலை சேர்ந்த மருதையா தினேஷ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 201 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டியாளர் வழங்கும் பரிசு தொகை ரூபாய் 7001 பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கீரணிப்பேட்டை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளையாரங்களை சேர்ந்த கோவில் காலை எண்மங்கலத்தை சேர்ந்த அஜித் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் பொன் சுதாகர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் எண்மங்கலத்தை சேர்ந்த அஜித் பிரதர் அவர்கள் காளையா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் நடந்து கொண்டு தற்சமயம் அறிமுகமாக, முதல் அறிமுகமாக, அறிமுக காளையாக முதல் வடமாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காளை வெள்ளையாடந்தலை சேர்ந்த எண்மங்கலம் அஜித் பிரதர் அவரது காளை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 101 ரூபாய்.
இந்த மாட்டிற்கு மேல
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கீரணிப்பேட்டை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். முதல் படமாக அறிமுக காளையாக பிள்ளையாரந்தல் கோயில் காளையாக எண்மங்கலத்தைச் சேர்ந்த அஜித் அவர்கள் காளை மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றன. இங்க கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? Super super super. முதல் வடமாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காளை ராமநாதபுரம் மாவட்டம் எண்மங்கலத்தைச் சேர்ந்த அஜித் அவரது காளை.
அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பேட்டை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சிடிஎன் சுப்பிரமணியம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு இருக்கின்றோம். அந்த காலை அடக்குவதற்காக பள்ளத்தூர் ஸ்ரீ செல்வ விநாயகர் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளும்படி அன்போடு இருக்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை நகர் மந்திரக்கோட்டை ஆத்ம தரிசன அரிசி மண்டி சார்பாக 301 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிமங்கலம் ஆனந்த் கே முருகேசன் ரவி சார்பா சுப்பிரமணியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. பல்வேறு சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா? அப்ப வீரர்கள் எப்படி, வீரர்கள் எப்படி மாட்ட விட்டுருங்க.